வணக்கம். கதை கதை அம்குழுவிலிருந்து சரிதா ஜோ. இன்று எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய தவறுகள் குற்றங்கள் அல்ல. எப்பவுமே ஜெயகாந்தனுடைய கதைகளை படிக்கும்போது ஏதோ நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமான கதாபாத்திரங்கள் அதற்குள்ள ஏதோ ஒரு வகையில் உலவிக்கிட்டு இருக்கும். இந்த கதாபாத்திரங்களுடைய பேர் தேர்வு கூட ஜெயகாந்தன் அவர்களுடையது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். நம்ம ஒரு கதை எழுதும்போது அந்த கதாபாத்திரத்துடைய பேர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இவருடைய ஒவ்வொரு கதைகள்லிருந்தும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தவறுகள் குற்றங்கள் அல்ல அப்படிங்கிறது எப்படி இந்த கதை வழியாக நான் உள்வாங்கிட்டேன் அப்படின்னா, சட்டத்துக்கு மீறி சட்டத்துக்கு எதிராக செய்கிற விஷயங்கள் குற்றம். தவறுகள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் அனுபவமாக எடுத்துக்கிட்டு அடுத்ததாக அந்த தவறை செய்யாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன். ஏதோ ஒரு தவறு செய்து அந்த தவறுக்கு நம்மளை யாராவது மன்னிச்சிட்டாங்க அப்படின்னா, நம்மளோட நண்பர்களோ உறவினர்களோ யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு தவறு செய்யும்போது மன்னிக்க முடியும் அப்படிங்கிறது இந்த கதையோட அடிநாதமாக இருந்தாலும் கூட இந்த கதை நகர்த்தி சென்ற விதம் சொல்லவே முடியாது. அவ்வளவு அருமையான ஒரு கதை. இப்போ கதைக்குள்ளே போகலாம். ரொம்ப பெரிய கதை. தவறுகள் குற்றங்கள் அல்ல. தெரசா சொன்ன வார்த்தை ஒன்று கூட கடுமையானதாக இல்லை. அதை சொல்லும்போது அவ குரல் கூட கடினமாக இல்லை. மென்மையான சுபாவம் தெரசாவுக்கு. அந்த மென்மையான குரல்ல இருந்து வெளிவந்த வார்த்தைகளில் இன்னும் கூட மரியாதை கலந்துருந்துச்சு. அவரை பற்றி அவளுக்கு வருத்தம் தானே தவிர அவரை அவமதிக்கணும் அப்படிங்கிற எண்ணமோ விரோதமோ அவ முகபாவத்தில் தெரியவே இல்லை. சீ அப்படின்னு அவ காரி துப்பியோ இல்லை you damn it அப்படின்னு கத்தியோ அவரை அவமானப்படுத்தி இருந்தால் கூட தேவலாம் போல இருந்துச்சு. அந்த மாதிரியான அனுபவங்கள் அவருக்கு நிறைய ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் தன்னை எப்படி காப்பாற்றிக்கிறதுன்னு சொல்லி நாகராஜனுக்கு தெரியும். அவரோட அதிகாரம், செல்வாக்கு, தோரணை, வயது, சமூக அந்தஸ்து இவை எல்லாமோ இல்லை வேற இதில் ஏதாவது ஒன்றோ கூட அவருக்கு துணை வந்து நிற்கும். அந்த நேரத்தில் என்ன நின்று என்ன பட்ட அவமானம் பட்டாது தானே, எவ்வளவு பட்டும் எனக்கு புத்தி வரலையே அப்படின்னு தன்னைத்தானே மனசுக்குள்ளே கடிஞ்சுக்கிட்டாரு. அவரோட கண்கள் வெக்கம் இல்லாமல் கலங்குச்சு. அவர் அவமானத்தாலையும் தன் மேலே ஏற்பட்ட அருவருப்புனாலையும் தலை குனிஞ்சு உட்காந்து தன்னை பற்றி கசப்போட யோசிச்சார். சீ, நான் என்ன ஒரு மனுஷன், வயசு 50 ஆக போகுது, தலைக்கு உயர்ந்த பிள்ளையும் கல்லூரியில் படிக்கிற பெண்ணும், அவங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சுருந்தா இந்நேரம் 4 பேர குழந்தைகளுக்கு தாத்தாவாயிருப்பேன். சீ, நான் என்ன மனுஷன் அப்படின்னு மறுபடியும் பல்ல கடிச்சுக்கிட்டார். ரெண்டு கைகளையும் கோட்டு பாக்கெட்டுக்குள்ளே நுழைச்சு விரல்களை நெரிச்சுக்கிட்டார். கண்களை இறுக்கமாக மூடி நாற்காலியில் அப்படியே சாஞ்சு கொண்டு தன்னை எறியாமல் what a shame அப்படின்னு மொனகுனவாரே தலையை அந்த பக்கம் இந்த பக்கம் உருட்டுறாரு. அவருக்கு என்ன செய்யறதுன்னு புரியவே இல்லை. தெரசாவோட அந்த முகம் அவர் நினைவில் வந்து வந்து முன்னாடி நின்றுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரத்தமாக செவந்து நெத்தியில தலைமுடி புரள, உதடுகள் தீப்பட்ட மாதிரி சிவப்பு சாயம் கலந்து துடிதுடிக்க, கண்களிலிருந்து கலங்கி சுரந்த கண்ணீரோட please leave me, I regret for everything அப்படின்னு அவர்கிட்ட இருந்து திமிரி விலகி போகும்போது அந்த நடுநடுங்கிற அவளோட தோற்றம், கண்ணிலிருந்து பெருகின கண்ணீர், அவ தன்னோட ஸ்கர்ட் பாக்கெட்லேருந்து கர்ச்சிப்பை எடுத்து துடைக்கிறதுக்குள்ள பொட்டுன்னு அவர் டேபிள் மேலே இந்த கண்ணாடி விரிப்பின் மேலே விழுந்தது. இதோ இன்னும் உலராம செதறி கிடக்கிற ரெண்டு நீர்முத்துக்கள். அவருக்கு எதிரில் நின்று தான் அழுது விட்ட நாகரிகமற்ற செயலுக்காக வருந்தியேன் சாரி அப்படின்னு தனக்குள்ளேயே விக்கி போய் கர்ச்சிப்பால முகத்தை புதைச்சிக்கிட்டு அங்கிருந்து தன்னோட அறைக்கு ஓடுனாளே, அதோ அவளது ஸ்லிப்பர் சத்தமும் இப்போதான் ஓஞ்சுது. பொத்துன்னு அவன் நாற்காலியில் விழுற ஓசை. அவரோட காதில் திரும்ப திரும்ப அவளது வார்த்தைகளும் அவர் நினைவில் அவமானமும் துயரமும் கொண்டு அவ ஓடினாலே அந்த காட்சியும் இந்த நிமிஷங்கள்ல திரும்ப திரும்ப வந்து கண்ணு முன்னாடி நின்றுக்கிட்டே இருந்துச்சு. அவ எவ்வளவு பெருந்தன்மையானவ, எவ்வளவு உயர்ந்த மென்மையான இயல்பு கொண்டவ அப்படிங்கிறத உணரும் போது அவருக்கு நெஞ்செல்லாம் வலிக்க ஆரம்பிச்சுது. நான் அவகிட்ட அப்படி நடந்துக்குவேன்னு அவ கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டான் அப்படிங்கிறது மனசுக்குள்ள அவருக்கு ரெண்டு கூறா இழந்துக்கலாம் போல இருந்துச்சு. அவரையே ஒரு நிமிஷத்துல அடைஞ்சு விட்ட வீழ்ச்சியை எண்ணி எண்ணி அவர் நெஞ்ச பிசைஞ்சுக்கிட்டே இருக்கிறார். தெரசாவுக்கு எப்படி சமாதானம் சொல்றது? இந்த அழுக்கை எப்படி துடைக்கிறது? மறுபடியும் அவ மனசுல தன்னோட பழைய கௌரவத்தை நிலைநாட்ட முடியுமா? அவ்வளோதான், எல்லாம் போச்சு, கொட்டி கவிழ்த்தாச்சு, இவ்வளவு பெரிய நஷ்டம். நாகராஜன் நினைச்சு நினைச்சு பெருமூச்சு விடுறாரு. நெற்றி வியர்க்க வியர்க்க தொடச்சிக்கிட்டே இருக்கிறாரு. எங்காவது போய் அழலாம் போல தோணுச்சு. சில நாட்களாவே அவ மேல கொண்ட சபலங்களுக்கு அவளது நடவடிக்கைகள், புன்சிரிப்பு, உபசரிப்பு எல்லாத்துக்கும் மேலா தன்னோட வயதையும் தான் அவகிட்ட காட்டுற பரிவையும் உத்தேசித்து ஒரு தகப்பன்கிட்ட சொல்ற மாதிரி அவ தன்னோட வாழ்க்கையோட அவலங்களையும் ஏமாற்றங்களையும் சொல்லி மனம் கலங்குனது, இதெல்லாம் சாதகமாக்கிட்டு தான் அவளுக்கு தன் மேல நாட்டம் இருக்குதுன்னு நம்பின தன்னோட கேவலத்தை என்ன என்ன அவரோட மனசு அப்படியே கொமட்டிக்கிட்டு வந்துச்சு அவருக்கு. அப்படி ஒரு அசட்டு நம்பிக்கையில தானே அவ தடுக்க மாட்டா அப்படிங்கிற தைரியத்துல தானே அவரு அவகிட்ட அப்படி நடந்துக்கிட்டாரு. இந்த 10 நாட்களா வழக்கமா சாப்பாடு பரிமாற அந்த கண்ணையா சொல்லிக்கொள்ளாம ஓடி போனானே, அந்த தேதியிலிருந்து ஒவ்வொரு நாளும் லஞ்ச் டயத்துல தெரசாவும் நாகராஜனும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டாங்க. மத்தியானத்துல ஆஃபீஸ்லேயே சாப்பிட்ற வழக்கத்தை உண்டாக்குனவன் கண்ணையா தான்.
அவன் அவரோட வீட்டோட வந்து சேர்றதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லலாம். அவர் லஞ்சுக்கு மத்தியானத்தில் வீட்டுக்கு தான் போயிட்டு வருவார். ஆனால் வீட்டுக்கு போனால் சாப்பிட்டோ வந்தோம் அப்படின்னு இருக்க முடியுதா? கொஞ்ச நேரம் இளைப்பாறணும், படுத்து தூங்கணும், கொஞ்சம் குட்டி தூக்கம் போடணும், திரும்ப ஆஃபீஸ் வர 4 மணி ஆயிரும். நாகராஜனுக்கு எத்தனை மணி வேணுமானாலும் ஆஃபீஸுக்கு வரலாம் போகலாம், அவரை யாரும் கேட்க மாட்டாங்க. அவரை கம்பெனியோட முதலாளிக்கு அடுத்தபடியான அதிகாரம் உள்ளவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் கூட சில விஷயங்களில் முதலாளிக்கும் கொஞ்சம் மேலே அப்படின்னு சொல்கிற அளவுக்கான பொறுப்பு அவருக்கு இருக்குது. 25 வருஷ காலமாக இந்த தலைமை ஆஃபீஸில் இருந்துக்கிட்டே மாகாணம் முழுசும் பல கிளைகளை தோற்றுவித்திருக்கிற நிலைக்கு இந்த ஸ்தாபனத்தை உயர்த்தியவர் நாகராஜன் அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு பொறுப்பும் முதலாளிகளோட நம்பிக்கையும் பெற்றிருக்கிறனால தான் முடியுது. கண்ணையா தன் வீட்டோட வந்த பிறகு ஆஃபீஸ்க்கு சாப்பாடு கொண்டு வந்து தானே அவருக்கு பரிமாறி விட்டுட்டு போக ஆரம்பித்தான். அவர் முக்கியமாக வீட்டுக்கு போய் சாப்பிடாததுக்கான காரணம் தானே போட்டுக்கிட்டு சாப்பிட்ற பழக்கம்தான். அது அவருக்கு பிடிக்கிறதே இல்லை. கண்ணையா நாகராஜன் வீட்டு வேலைக்காரனோ சமையற்காரனோ அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவன் அவரோட சொந்த அத்தை மகன் அப்படிங்கிறதும் சமகால பால்யகால நண்பன் அப்படிங்கிறதும் ரொம்ப பேருக்கு தெரியாது. தெரியும்படி அவன் நடந்துக்கவும் மாட்டான். அவனுக்கு ஒரு குடும்பம், கல்யாணம், வீடு, உறவு இப்படி எல்லாம் ஏற்படவே இல்லை. சொந்தக்காரங்க வீடுகளில் அவனை சொந்தக்காரன்னு ஏற்றுக்கிற வீடுகளில் வந்து கொஞ்ச நாள் அவன் தங்குவான். தங்கி இருக்கிற காலங்களில் அந்த வீட்டுக்கு அவன் ஒரு பலமாக இருப்பான். குழந்தைகளுக்கு தாதி மாதிரியும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்ற சேவகனாகவும் இருப்பான். தோட்டங்களை கொத்துவான், துணி துவைப்பான், கடைக்கு போவான், கட்டையை பிளந்து கொடுப்பான், சும தூக்குவான், சுவையாக பேசிக்கிட்டே இருப்பான். சொல்லிக்கொள்ளாம ஓடி போனானே அந்த ரஸ்கல். இப்போ பற்களை கடிக்கிற நாகராஜன் கொஞ்சம் முன்னாடி தான் செய்த காரியத்துக்கு கூட அவன்தான் பொறுப்பு அப்படின்னு சுத்தி வளைச்சு பழிய அவன் தலையில சுமத்த முயற்சி செஞ்சிட்டு இருந்தார் மனசுக்குள்ள. அந்த பையன் ஒழுங்கா வந்து மீல்ஸ் சர்வ் பண்ணியிருந்தான்னா இவ்வளோ நெருக்கமாக வந்திருக்க மாட்டாளே தெரசா அப்படின்னு நினைக்கும் போதே கண்ணையாவை பற்றின நினைவுகள் அவருக்கு ரொம்ப அதிகமாக வந்துச்சு. 2 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் நைட்டு 8 மணிக்கு வீடு திரும்பின நாகராஜா கார் ஷெட்டில் காரை நிறுத்துறதுக்காக திரும்பினப்போ ஷெட்டோட மூலையில் தாடியும் மீசையுமா ஒரு பரட்டை தலையை நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்த்து கார் விளக்க அணைக்காம வெளியே தலையை நீட்டி யாருங்க அப்படின்னு மிரட்டுற துணியில் கேட்டார். அவன் பக்கத்தில் ஓடி வந்து நான் தான் கண்ணையா, நான் தான் கண்ணையா, எனக்கு தெரியலைங்களா மாப்பிள்ள அப்படின்னு ஒரு ரகசியம் கேட்குற மாதிரி பக்கத்தில் வந்து சொல்லி அவனை அறிமுகப்படுத்திக்கிட்டப்போ நாகராஜனுக்கு மனசு என்னவோ செஞ்சுது. என்னடா இது கோலம், வா வா அப்படின்னு அழைச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போய் உட்கார வச்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சார். கொஞ்ச நாளில் அவரோட குடும்பத்துக்கு அவன் ரொம்ப தேவைப்பட்ட மனுஷனாக மாறி போயிருந்தான். ஆரம்பத்தில் அவனை வீட்டில் சேர்த்துக்கிறதுக்கு மற்ற உறவினர்கள் எல்லாம் நாகராஜனையும் அவன் குடும்பத்தினரையும் ரொம்ப எச்சரிக்கை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நாகராஜன் அதையெல்லாம் ஒருபோதும் பொருட்படுத்தவே இல்லை. அவனை சேர்த்துக்கிறது தன்னோட கடமை அப்படின்னு நினச்சாரு. அதுக்கு சில காரணம் இருக்குது. அதை அவர் யார்கிட்டையும் இது வரைக்கும் பகிர்ந்துக்கிட்டதே இல்லை.
அந்த பழைய பால்ய அனுபவங்கள், நினைவுகள் எப்போதாவது தனியாக இருக்கும்போது அவனோட பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பார் நாகராஜன். அந்த காலத்தில் இந்த கண்ணையா ரொம்ப நல்ல பிள்ளையாக தான் இருந்தான். ஒன்றுமே தெரியாத அவனை புகைப்பிடிக்க பழக்கியதும் மது அருந்த செஞ்சதும் அதே மாதிரியான விளையாட்டுக்களில் ஈடுபடுத்தினதும் நாகராஜன் தான். அதை அவர் மறக்கலை. அதுக்கப்புறம் அவை யாவும் ஏதோ ஒரு பருவத்தோட கோளாறு அப்படின்னு சொல்லி ஒதுங்கி, இல்லை உண்மையாகவே அது ஒரு பருவத்தின் கோளாறாக இவர்கிட்ட இருந்து அது நீங்கிருச்சு. இவரால் பழக்கப்படுத்தப்பட்ட அந்த கண்ணையன் அதுலேயே வீழ்ந்து அழுந்தி மூழ்கி கொண்டு இருக்கிறத கேள்விப்பட்ட உடனேயும் நாகராஜன் குற்ற உணர்வில் உறுத்தப்பட்டிருந்தார். அந்த பழக்கங்களுக்கு அடிமையாகி ஒருத்தன் வாழ்க்கையில் சகல மரியாதைகளையும் இழக்கிறது பரிதாபகரமான வீழ்ச்சி அப்படிங்கிறதுனால அவங்ககிட்ட அவர் அனுதாபம் கொண்டார். இப்போ கூட நாகராஜன் எப்போவாவது பார்ட்டிகளில் சில சமயம் வீட்டுகள்லேயே மது வருந்துறது உண்டு. அது யாருக்கும் தெரியாது. நாகராஜனும் புகைப்பிடிக்கிறாரு, பெண்களை இச்சையோடு பார்க்குறாரு. எல்லாவற்றிற்கும் ஒரு அத்தும் அளவும் இல்லாதப்ப தான் மனுஷ தலைகுப்புற விழுந்துடுறான். அப்படி வீழ்ந்து விட்டவன் தான் கண்ணையா. அவன் அப்படி விழ காரணம் ஏதோ ஒரு வகையில் தானோ அப்படின்னு நினைக்கும் போது அவனை பார்த்து பெருமூச்சு விடுவார் நாகராஜன். பிறர் பார்வையிலேயே சமூக அந்தஸ்துலேயும் அவன் வீழ்ந்து விட்டவனா அப்படின்னாலும் கூட அவனை தன்னோட அந்தரங்கத்தில் சமமாகவே வச்சிருந்தாரு நாகராஜன். அவனும் அதே மாதிரி அந்த எல்லை மீறாம அவரோட சமத்துவத்தோட தான் இருந்தான். எப்போதாவது தான் மது வருந்துறப்ப அவனையும் அழைச்சிக்கிட்டு போய் கொடுப்பாரு. அவர் தனக்கு மகுடாபிஷேகம் பண்ணுற மாதிரி நினச்சிக்குவான் அவன். அப்போ கூட ரொம்ப வெக்கத்தோட கையில் டம்ளரோட ஒரு மூலையில் போய் திரும்பி நின்று தலைமறைவாக தான் குடிப்பான். போது போதும்னு சொல்லி டம்ளரை வச்சுட்டு ஓடிடுவான். கேட்டால் நமக்கு இந்த சரக்கெல்லாம் சரிப்பட்டு வராது, 2 ரூபா குடுமாப்பிள, எதுக்கு இதே வேஸ்ட் பண்ணுற நீயே, இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு போனால் ராத்திரியில் எந்நேரம் அவன் ஷெட்டில் வந்து படுக்கிறான் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. யாருக்கும் தெரியாமல் அந்த செலவுக்காக வாரத்தில் 2 தடவை அவர் அவனுக்கு பணம் கொடுப்பார். அவன் சாப்பாடு பரிமாற சாப்பிட்றது அவருக்கு எப்பவுமே ரொம்ப திருப்தியாக இருக்கும். வீட்டில் இருக்கும்போது கூட சில சமயம் அவன் தான் பரிமாறுவான். நாகராஜனோட மனைவி உடம்பு சரியில்லாத ஒரு மனுஷி, ஈஸி சேர்லேருந்து அவளை எழுந்து வர செய்யக்கூடியது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான காரியம் இல்லை. அதனால் அவர் அதை தவிர்த்துருவார். சில நேரங்களில் டிரைவர் இல்லாதப்ப கண்ணையாவோட தனியாக காரில் போகிறப்ப அவனோட தமாசா சமத்துவமாக பழைய கால மாதிரி பேசி மகிழ்ந்துக்கிட்டே போவார். அது மாதிரி சமயங்களில் அவனும் தன்னை மறந்து டா போட்டு கூட பேசுவான். அது ரொம்ப இயல்பாக சுருதி பிசங்காமல் இருக்கும். டே கண்ணையா, நம்ம செக்ரட்டரி அம்மா எப்படி இருக்கா? புடவை கட்டாத அந்த சட்டக்காரி எதிர்ப்படும் போதெல்லாம் அவன் நாணி கோணி நிற்கிறத பல தடவை பார்த்துருக்கிறாரு நாகராஜன். அதனால தான் கேட்டார். அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் முதல்ல அவன் சிரிப்பான். சொல்லு, உனக்கு என்ன தோணுது அவளை பார்த்தா? எனக்கு என்ன தோணுது, அப்படின்னு சொல்லி மெதுவாக குனிஞ்சுக்கிட்டு சிரித்தான் கண்ணையா. கொஞ்ச நேரம் கழித்து அசட்டு சிரிப்போட, நீ விட்டு வச்சிருப்பியா மாப்பிள்ள, எனக்கு தெரியுமடா அப்படின்னு முழங்கையை இடிச்சுக்கிட்டு கிளுகிழுத்து சிரித்தான். சீ, அதெல்லாம் இல்லை, நீ முன்ன மாதிரியே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கியா, வயசாயிருச்சே அப்படிங்கிறாரு நாகராஜன். அப்படின்னா அவளுக்கு உன் மேலே ஒரு கண் இருக்குது, அது தெரியுது அப்படின்னு கண்களை சிமிட்டி அவரை குசிப்படுத்தினான். அந்த பாவிதான் இந்த எண்ணத்துக்கு முதல் பொரிய வச்சவனே. இவ்வளவு அந்தரங்கமாக பேசுவானே தவிர அவ முன்னிலையில் இடுப்பில் கட்டின துண்டு அவிழ்க்காம தலை நிமிந்து கூட பார்க்காம அவருக்கு சாப்பாடு பரிமாறுவான். தட்டை பார்த்து எது வாய்க்கு ருசிக்குது அப்படின்னு அறிஞ்சு கேட்கறதுக்கு முன்னாடி பரிமாறுவான். அவன் பரிமாறுறதையும் அவருக்கு பணிவிட புரியறதையும் தெரசா பார்த்துருக்கிறான். அதனால தான் அவன் வராத அன்னைக்கு டிரைவரு அவருக்கு பரிமாற தெரியாமல் இவர் போட்ட சத்தத்தில் பயந்து கையில் இருக்கிறத கீழே போட்டு இவர் ஒன்றுமே சாப்பிடாம எடுத்துட்டு போ அப்படின்னு கத்திட்டு ஹோட்டல்லேருந்து சாப்பாடை வரவழைச்சு சாப்பிட்டதையெல்லாம் கவனித்த தெரசா தான் அடுத்த நாள் மத்தியானம் அவர் தானே பரிமாறிக்கொள்ள முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நான் பரிமாறலாமா அப்படின்னு ஆங்கிலத்தில் கேட்டான். அப்போது நாகராஜனுக்கு கண்ணையா நினைவு வந்துச்சு. அவளுக்கு உன் மேலே ஒரு கண் இருக்குது, அது எனக்கு தெரியுது அப்படிங்கிறது. 4 வருஷமாக தன்கிட்ட ஸ்டெனோவா பணியாற்றுற தெரசாவை அன்னைக்கு தான் அவர் அப்படி ஒரு பார்வை பார்த்தார். You look nice today அப்படின்னு அவள் அழகை அவர் புகழ்ந்தார். Thank you அப்படின்னு அவளும் நன்றி சொன்னான். அன்னைக்கு அவளையும் தன்னோட அமர்ந்து சாப்பிட சொன்னார். முதல் நாள் டிஃபன் பாக்ஸில் கொண்டு வந்திருந்த எளிய உணவை அவரோட சாப்பிட அவள் தயங்கினான். ஆனால் அவர் ரொம்ப வற்புறுத்துனதுனால அவளும் அவருக்கு எதிரே உட்காந்து மேஜையில் சாப்பிட்டான். சாப்பிடும்போது கண்ணையாவை பற்றி கேட்டான். Where is that man? அந்த ராஸ்கல் 500 ரூபாய் பணத்தை தூக்கிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போயிட்டான் அப்படின்னு ஆத்திரமாக சொன்னார் நாகராஜன். 500 ரூபாயா? பணம் அவ்வளவு அஜாக்கிரதையாக வேலைக்காரங்க கண்பட வைக்கலாமா? அவன் வேலைக்கார இல்லை, என்னோட கசின். Oh, I am sorry. பரவாயில்ல, திருட்டு பயலுக்கு வேலைக்கார பட்டமே கொஞ்சம் அதிகம்தான். புவர் மேன் அப்படின்னு அவன் அவனுக்காக வருத்தப்பட்டது அவருக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. He was very nice and helpful அப்படின்னு முனகுனான். நாகராஜனுக்கும் அதை நினச்சி கொஞ்சம் பெருமூச்சு வந்துச்சு. நாகராஜன் தனக்கு வந்திருந்த உணவு வகைகளை அவளோட பகிர்ந்துக்கிட்டாரு. அவ அவர் அன்போட தர்றதை நன்றியோட ஏற்றுக்கிட்டா. அவளும் கன்னியாவு மாதிரி மிகவும் பரிவோட ருசியறிஞ்சு அவருக்கு பரிமாற ஆரம்பித்தான். ரொம்ப உரிமையோட அவளோட டிஃபன் பாக்ஸ் உணவையும் அவர் கேட்டு வாங்கி சாப்பிடுவார். ஆஃபீஸ் விஷயம் தவிர வேறு எதுவும் பேசாதவங்க இந்த லஞ்ச் ஹவரில் பொது விஷயங்களையும் சொந்த விஷயங்களையும் பரிமாற்றம் செஞ்சுக்க ஆரம்பித்தாங்க. முன்பெல்லாம் அந்த ஏர் கண்டிஷனர் அறையில் அவருக்குள்ள ஈஸி சேரில் சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் படுத்து கண்ணாயிருவார். இந்த 10 நாட்களாக ஈஸி சேரில் சாஞ்சு மேஜைக்கு பக்கத்தில் உட்காந்து தெரசாவோட ஏதோ பேசிக்கிட்டே இருந்தார் நாகராஜன்.
அவ தன்னை பற்றி எதையுமே மறைக்காம ஒரு நம்பிக்கைக்குரிய மனுஷங்கிட்ட எப்படி சொல்லுவாங்களோ, இவ்வளோ பெரிய மனுஷன் நம்மக்கிட்ட பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பித்தான். குழந்தை மாதிரி சிரிச்சா. தன்னோட சிரிப்பிலும் பேச்சிலும் அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார் அப்படிங்கிறதுனால இவரை மகிழ்ச்சி ஊட்டவே அவ சிரிச்சும் கலகலப்பாக பேசியும் ஒரு நல்ல உடனிருப்பாக திகழ்ந்துட்டு இருந்தா. அவர் அவளது பேச்சை மட்டும் இல்லை, அவளையே முழுமையாக ரசித்தார். அவளோட சிரிப்பையும் பரிவையும் கலகலப்பையும் மோகனமாக கருதி தன்னையே ஒவ்வொரு நாளும் முழுமையாக இழக்க முனைஞ்சார். சில தினங்களுக்கு முன்னாடி அவள் அடுத்த வாரம் வரப்போகிற தன்னோட பிறந்த நாளுக்காக வீட்டுக்கு வரணும்னு சொல்லி அவரை அழைச்சான். இந்த 4 வருஷமாக அவருக்கு ஒரு ஸ்வீட் தந்து ஆசி பெறதை தவிர அவரை விருந்துக்குன்னு அவ கூப்பிட்டது கிடையாது. அதுக்கு காரணம் இந்த 4 வருஷமாக அவர் அவளுக்கு எஜமான் ஸ்தானத்தில் இருக்கிற ஒருத்தராக இருந்தது தான். இப்போ ஒரு நல்ல நண்பராகவும் மாறி போயிருந்தார் இல்லையா? ஸோ இயல்பாகவே இதுதான் ஒரு காரணம் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டார். Will it be a cocktail party அப்படின்னு கண்களை சிமிட்டினவாறு அவர் கேட்டப்ப, அஃப்கோர்ஸ், என்னோட தாய் தந்தை 2 பேருமே பெர்மிட் ஹோல்டர்ஸ் அப்படின்னு சொன்னவனையும் நீ ஏன் ஒரு பெர்மிட் வாங்கியிருக்க கூடாது அப்படின்னு கேட்குறாரு. நோ, நான் குடிக்கிறதில்ல அப்படின்னா தெரசா. உன் பிறந்த நாள் அன்னைக்கு நான் உன்னை குடிக்க வைக்க போகிறேன் பார் அப்படின்னாரு நாகராஜன். அவர் சிரிச்சுக்கிட்டே, அது மாதிரி விசேஷ சந்தர்ப்பங்களில் கம்பெனி கொடுக்கறதுக்காக ருசி பார்க்கறது உண்டு. அவள் ஆங்கிலத்தில் எப்படி கிறிஸ்மஸ் அப்போ அவளோட அப்பா வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒயின் தருவார் அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டு இருந்தா. தங்களோட கலாச்சாரப்படி குடிக்கிறதும் ஆண்களும் பெண்களும் இணையாக நடனம் ஆடுறதும் எவ்வளவு பரவசம் மிக்கது அப்படிங்கிறது தன்னை மறந்து லயத்தோட அவ அவருக்கு சொன்னான். அப்படி அவ சொல்லிட்டு இருக்கும்போதே போன வருஷம் பிறந்த நாள் வைபவத்தின் நிகழ்வுகளை சொன்னான். அந்த நினைவில் அப்போ அவன் நம்பிக்கைக்கும் காதலுக்கும் பாத்திரமா இருந்து அதுக்கப்புறம் அவகிட்ட இருந்து விலகி போன ஒரு பாய் ஃப்ரெண்டை பற்றியும் அவர்கிட்ட விளக்கிட்டு இருந்தான். அப்போது அவ கொஞ்சம் உணர்ச்சி வசமயமாக இருந்து அதுக்கப்புறம் சமாளிச்சுக்கிட்டு புன்னகை செஞ்சா. இது எல்லாத்தையுமே நாகராஜன் வேறொரு கோணத்திலேருந்து புரிஞ்சுக்கிட்டாரு. அதன் விளைவு தான் கொஞ்சம் முன்னாடி வழக்கம் போல உல்லாசமாக சாப்பிட்டு முடிச்சதும் அவ மேஜை அருகே வந்து தன்னோட கைப்பையிலிருந்து சின்ன கண்ணாடி எடுத்து உதட்டுச்சாயத்தை சரி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது டவலில் கையை தொடச்சிக்கிட்டு அவ பின்னாடி வந்து நின்ன நாகராஜன் கொஞ்சம் முன்னாடி ரத்தம் செவந்து முகத்தில் முடி புரள உதடுகள் தீப்பட்டவ மாதிரி செவப்பு சாயம் கலந்து துடிதுடிக்க கண்களிலிருந்து கலங்கி சுரந்த கண்ணீரோட please leave me, I regret for everything அப்படின்னு அவர்கிட்ட இருந்து திமிரி விலகி உடல் முழுவதும் நடுநடுங்க அவன் நின்றுட்டு இருந்த தோற்றம். தெரசா அந்த முகம் அவர் நினைவில் வந்து நின்றுச்சு. மணி 2. மத்தியான இடைவேளைக்காக கலைஞ்சு போன ஆஃபீஸ் ஊழியர்கள் நடமாட்டம், டைப்ரைட்டிங் இயக்கமும் மந்தமாக அந்த ஏர் கண்டிஷன் அறைக்குள்ளே கேட்டுச்சு. நாகராஜன் 1 மணி நேரத்துக்குள்ளே 7-8 சிகரெட்டுகளை ஊதி தீர்த்திருந்தார். தெரசாவை அழைக்கிற காலிங் பெல் பொத்தானை அழுத்தினார். அடுத்த வினாடி தெரசா அவர் எதிர வந்து நின்னான். நாகராஜன் தலை நிமிர்ந்து அவளை பார்க்க முடியல. அவர் தலையை குனிஞ்சுக்கிட்டே இருந்தார். I am sorry, தெரசா. அவ என்ன பதில் கூறினா அப்படிங்கிறது அவருக்கு விளங்கலை. அவள் இன்னும் அழுதுகிட்டு இருந்த கோலத்தில் தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாளா, தன்னோட ராஜினாமா கடிதத்தை முகத்தில் விட்டெறிய போகிறாளா அப்படின்னு குழப்பத்தோட அவர் தலையை நிமிர்ந்து அவளை பார்த்தாரு. அவள் எப்பவும் போல எதுவுமே நடக்காத மாதிரி கொஞ்சம் முன்னாடி கர்ச்சிப்பால் முகம் புதைச்சிக்கிட்டு ஓடினது தான் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு புன்முறுவலோடையும் கையில் ஷார்ட் ஹேண்ட் நோட்ஸ் எடுக்கிற ஒரு புத்தகமும் பென்சிலுமா வந்து நின்றுட்டு இருந்தா. அவள் ராஜினாமா செய்ய போகிறதில்ல அப்படின்னு அவருக்கு புரிஞ்சுது. அவள் வந்து நின்ன கோலம் தனது டிக்டேஷன் எடுத்துக்கிறதுக்காக காத்திருப்புறது மாதிரி தோணுச்சு. அன்னைக்கு பல வேலைகள் பல கடிதங்கள் எழுத வேண்டி இருந்தது அப்படிங்கிறது அவளுக்கு தெரியும். எல்லாத்துக்கும் முன்னால் ஒரு கடிதம் டிக்டேட் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் திடீர்னு இந்த நிமிஷம்தான் அவருக்கு தோணுச்சு. சில நேரங்களில் கடிதங்களை இவர் எழுந்து நடந்துக்கிட்டே டிக்டேட் செய்வார். அதுபோல் அவர் எழுந்து தன்னோட நாற்காலிக்கு பின்னால் தலையை குனிஞ்ச வண்ணம் நடந்தார். அதுக்கப்புறம் அவளை பார்த்து ப்ளீஸ் சிட் டவுன் அப்படின்னாரு. தெரசா அவரோட மேஜைக்கு முன்னால் இந்த நாற்காலியில் உட்காந்தா. டியர் மிஸ் தெரசா அப்படின்னு அவரோட குரல் கேட்டு எஸ் சார் அப்படின்னு நிமிர்ந்தா. Put down, this is a letter, இது கடிதம், எழுதிக்கோ அப்படின்னு அவர் சொல்லவும் அவ மௌனமாக இது தன்னோட கடமை அப்படின்னு எழுத ஆரம்பித்தான். அவர் முகம் திரும்பி முதுகு மட்டும் அவளுக்கு தெரியற நிலையில் நின்றுட்டு ஆங்கிலத்தில் சொன்னார். மிஸ் தெரசா, ஒரு மகளைப் போல அன்பு காட்ட வேண்டிய உன்னிடத்தில் முறைகேடாக நடந்து கொண்டதுக்காக நான் வெக்கப்படுறேன். என்னை மன்னிச்சு விடுறதும் அல்லது தண்டிக்கிறதும் உன் மனோபாவத்தை பொறுத்தது. நான் உன்னோட கணிப்பிலிருந்து தரத்திலிருந்து உயரத்திலிருந்து ஒரு வினாடி வீழ்ச்சி அடைஞ்சிட்டேன். இதுதான் எனக்கு தண்டனை. தெரசா, நான் ஏன் அப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத எண்ணி எண்ணி பார்க்குறேன். இது இப்படி நான் நடந்துக்கிறது இதுவே முதல் தடவை இல்லை. உன்கிட்ட என் பலவீனத்தை ஒளிவின்றி ஒப்புக்கொள்றது மூலமாக, அப்படி ஒப்புக்கொள்கிற பக்குவம் இந்த நிமிஷம் எனக்கு ஏற்படுறது மூலமாக என்னை பிடிச்சிருக்கிற ஒரு வியாதி, ஒரு விகாரம் எங்கிட்டிருந்து விலகுது அப்படிங்கிற நம்பிக்கையோட இதனை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நீ வயசில் எவ்வளவு இளையவளாக இருந்தாலும் பெருந்தன்மை மிகுந்தவ, கண்ணியமானவ அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால தான் பாவ மன்னிப்பு போல உங்ககிட்ட கன்ஃபெஷன் செஞ்சுக்கிறேன். உன்கிட்ட நடந்தது போலவே முறைகேடாக நான் பல சந்தர்ப்பங்களை நடந்திருக்கிறேன். பிரயாணங்கள்லையும் தியேட்டர்கள்லையும் ஏற்படுகிற நெருக்கத்தை பயன்படுத்திக்கிட்டு நான் முறைகேடாக நடந்ததுண்டு. அப்போது அவங்க ஏதாவது அச்சத்தாலும் அவமானத்துக்கு அஞ்சியும் நாகரிகம் கருதியும் அமைதியாக இருப்பதை நான் சம்மதம்னு கருதி ஏமாந்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வருந்தியும் இருக்கிறேன். நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிற இது ஒரு நோய், இதிலிருந்து உனது பெருந்தன்மையால் நான் குணமடைகிறேன். நீ இதை மறந்து ஒரு தந்தை உங்களோட மரபுப்படி ஒரு மகளை அன்பு காரணமாக முத்தமிட்டதா ஏற்றுக்கணும். இந்த குற்றத்திற்காக என்னோட இந்த வீழ்ச்சி மந்திரம் போதாது அப்படின்னு நீ நினச்சா நீ தர்ற எந்த தண்டனையும் நான் ஏற்றுக்க சித்தமாக இருக்கிறேன் அப்படின்னு கூறி சுமையை இறக்கிய வழிப்போக்கன் மாதிரி ஆஸ்வாசத்துடன் அவளை பார்த்தாரு நாகராஜன். தெரசா கண்களை கர்ச்சிப்பால ரெண்டு முறை ஒத்திக்கிட்டா.
அவளோட மூக்கும் கன்னங்களும் அப்படியே செவந்து போயிருந்துச்சு. இதை டைப் செஞ்சு கொண்டு வா அப்படின்னு அவளை அனுப்பி ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வச்சுக்கிட்டு தன்னோட இருக்கையில் உட்காந்தார் நாகராஜன். தெரசாவோட அறையில் டைப்ரைட்டரோட ஓசை படபடத்துச்சு. தெரசா டைப் செஞ்ச காகிதங்களை கொண்டு வந்து அவர் முன்னாடி மேஜை மேலே வச்சுட்டு அவர் முகத்தையே பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தான். அவர் கண்ணாடி எடுத்து போட்டுக்கிட்டு கடிதத்தோட முதல் வரிய மரியாதைக்குரிய நண்பரே அப்படிங்கிற ஆங்கில வார்த்தைகளை உச்சரித்தபடியே அவளை பார்க்குறாரு. அவள் பணிவோட தலையை குனிஞ்சுக்கிட்டான். அவர் தொடர்ந்து அதை படித்தார். நீங்கள் என்கிட்ட டிக்டேட் செஞ்சு டைப் செஞ்சு கொண்டு வர பணித்த உங்கள் கட்டளையை நிறைவேற்றாமல் வேறொரு கடிதத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட தர்ற என் செயலில் முதல்ல மன்னிப்பீங்களாக. நீங்கள் மனம் திறந்து பேச ஒரு வாய்ப்பாத்தான் அதை ஒரு கடிதமாக டிக்டேட் செஞ்சுருக்கீங்க. என்கிட்ட மன்னிப்பு கோருகிற ஒரு கடிதத்தை என்னை கொண்டே எழுத வைக்கிறது உங்களுடைய வெள்ளை மனசுக்கும் மேலும் ஒரு சான்று. கடிதம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற உங்களோட மனம் திறந்த பேச்சில் ரொம்பவும் சத்தான என் எண்ணத்தை அப்படியே பிரதிபலிக்கிற வாசகம், ஒரு தந்தை உங்கள் மரபுப்படி ஒரு மகளை அன்பு காரணமாய் என்று கூறினீர்களே, அதுதான். நான் அப்படி கருதி சமாதானமுற்ற பிறகு நீங்களும் அவ்விதம் சொன்னது எனக்கு அளவில்லாத ஆனந்தம் கொடுக்குது. இது உங்கள் வீழ்ச்சி அல்ல, ஒரு சர்க்கிள். இந்த இடத்துல அந்த ஆங்கில சொற்களை அவளை பாராட்டுகிற தோரணையில் just a slip not a fall அப்படின்னு ஒரு முறை வாய்விட்டு உச்சரிச்சுக்கிட்டே அவளை பார்த்ததுக்கப்புறம் இந்த கடிதத்தை தொடர்றாரு நாகராஜன். நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஒரு வியாதினா அதுக்கு தேவை தண்டனை இல்லை, சிகிச்சை தான் தேவை. அப்படிப்பட்ட முறைகேடான நடத்தைகள் தவறுகள் தான். ஆனால் அது குற்றங்கள் அல்ல. குற்றங்கள் தான் தண்டிக்கப்படுபவையாக இருக்கணும். தவறுகள் திருத்தப்படுபவை, மன்னிக்கப்படுபவை. நான் உண்மையான கிறிஸ்தவ பெண். மன்னிக்கிறவர்களே மன்னிக்கவும் படுவார்கள். நான் உங்களை மன்றாடி கேட்டுக்கிறேன், இதை மறந்து இதுக்காக வருந்துறதை விட்டுடுங்க. நமது ஒப்பந்தப்படி நீங்கள் என்னோட பிறந்தநாள் விருந்துக்கு வர்றீங்க. உங்களோட நலனுக்காக நான் குடிப்பேன். உங்கள் உண்மையுள்ள தெரசா. எவ்வளவு உயர்வான ஆத்மா. ராத்திரி 8 மணிக்கு வீடு திரும்பினதோ நாகராஜன் காரை ஷெட்டில் விடுறதுக்காக திரும்பினப்போ ஷெட்டோட மூலையில் தாடியும் மீசையுமா பரட்டை தலையோட உட்காந்துருந்த கண்ணையை எழுந்து நின்னான். கொஞ்ச நேரம் விளக்கு அணைக்காம அவனையே கூர்ந்து பார்த்தாரு. வெளிச்சமோ வெக்கமோ என்ன காரணம்னு தெரியல, முகத்தை மூடிக்கிட்டு நின்னா கண்ணைய. வராந்தாவில் நாகராஜனோட மகளும் மனைவியும் கண்ணையாவை உள்ளே வர விடாம தடுக்கிறதுக்காக நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவன் வந்தா உள்ள நுழைய விடாதீங்க அப்படின்னு நாகராஜன் உத்தரவிட்டு இருந்தார். நாகராஜன் காரிலிருந்து இறங்கினதும் கண்ணையா அவருக்கு பக்கத்தில் வந்து அழுதான். மாப்பிள்ளை, என்னமோ தெரியாம செஞ்சிட்டேன்டா, ஏன் செஞ்சேன்னு தெரியல. அதை செஞ்ச அடுத்த நிமிஷத்துலேருந்து ஒவ்வொரு நிமிஷமும் வருத்தப்பட்டேனே ஒழிய சந்தோஷமாவே இல்லடா மாப்பிள்ளை, அறிவு கெட்டவனா அப்படின்னு நெத்தியில் அடிச்சுக்கிட்டு அழுதான். நாகராஜன் மௌனமா டைய தளர்த்திக்கிட்டு வராந்தாவில் கிடந்த பெரம்பு நாக்காளியில் போய் உட்கார்ந்தார்.
அவரோட மகளும் மனைவியும் உள்ளே போயிட்டாங்க. கண்ணையா வெளிச்சத்தில் வந்து அவருக்கு எதிரில் நின்னான். அவன் மௌனமாக தலை குனிஞ்சு நிற்கிறத பார்க்குற அவருக்கு ரொம்ப பரிதாபமாக இருந்தது. அவர் நினச்சாரு, இவன் வெறும் திருடன் இல்லை, திருடன்னா இப்போ ஏன் திரும்பி வரணும்? இந்த வீட்டில் உழைக்கிற உழைப்பை எங்கே தந்தாலும் அவன் வயிற்றுக்கு சாப்பாடு கிடைச்சிடுமே, பிழைப்புக்காக இவங்க வந்திருக்கிறா அப்படின்னு நினைக்கிறது பேதமை. இதோ எதிரில் நேற்றுலேருந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கிறதே இந்த மல்லிகை செடி, இதை கொண்டு வந்து நட்டு நீர் வார்த்து வளர்த்த பாசம்தான் அவனை திரும்பி வர இழுத்துருக்குமா? ஒவ்வொரு வேளை சாப்பிடும்போதும் நான் அவனை நினைக்கிற மாதிரி அவனும் என்னை நினச்சிருக்க மாட்டானா? பின்ன ஏன் அப்படி அவன் பணத்துக்கு ஆசைப்பட்டு எடுத்துக்கிட்டு ஓடுனா? ஏண்டா என்ன கேட்டிருந்தா உனக்கு நான் எவ்வளோ பணம் கொடுத்துருப்பேன், ஏன் திருட மாதிரி இப்படி செஞ்ச? வீட்டில் இருக்கிற மற்றவங்க திருப்திக்காக கொஞ்சம் குரலை உயர்த்தி விசாரிச்சார் அவர். அதான் நான் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், பணத்தை அந்த செல்ஃபில் பார்த்தப்போ யாருமே இல்லை, யாருமே இல்லாத இடத்துல பணத்தை பார்த்தா எடுக்கணுங்கிற திருட்டு புத்தியில் எடுத்துட்டேன். இது முதல் தடவையா? எத்தனையோ தடவை இந்த மாதிரி சீ அப்படின்னு தன்னைத்தானே நொந்துக்கிட்டான். இன்னைக்கு மத்தியானம் இதே நிலையில நான் இருந்ததை நாகராஜன் எண்ணி பார்த்தாரு. இது ஒரு வியாதிடா அப்படின்னாரு. ஆமா, இது ஒரு வியாதி தான் அப்படின்னு தலையில அடிச்சுக்கிட்ட கண்ணையா, நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிற மாப்பிள்ளை அப்படின்னு கைகளை பிசைஞ்சுக்கிட்டே கண்ணீர் மல்க நின்னான். நாகராஜன் சிரிச்சாரு. வியாதிக்கு சிகிச்சை தான் தேவை, தண்டனை இல்லை அப்படின்னு சொல்லும் போதே அவருக்கு கண் கலங்கி இருந்தது. உன்னோட வியாதி நீங்கி போச்சு, மனப்பூர்வமாக மன்னிக்கிறது தான் இதுக்கு சிகிச்சை. இந்த சிகிச்சையை உனக்கு யாருமே இது வரைக்கும் செஞ்சதில்லை, இனிமே சரியாயிடும் போ உள்ள. நீ செஞ்சது தப்பு தான், தண்டனை தர வேண்டிய குற்றம் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறத கேட்ட கூடத்தில் உட்கார்ந்திருந்த அவரோட மகளும் மனைவியும், எவ்வளவு பெருந்தன்மை மிக்க மனுஷர் இவர், நாகராஜனை பற்றி பெருமிதமாக எண்ணிக்கிட்டாங்க. அவர்களுக்கு என்ன தெரியும், மன்னிக்கப்பட்டவர்களே மன்னிக்கிறார்கள் அப்படிங்கிறது. இப்படி தான் கதையை முடிச்சிருப்பாரு. மீண்டும் அடுத்த கதையோடு வருகிறேன். நன்றி.